Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் செவிலியர், அதாவது ஸ்டாஃப் நர்ஸு, பல் உதவியாளர், டேட்டா அசிஸ்டன்ட் அதாவது தரவு உதவியாளர், மருத்துவமனை பணியாளர், இப்படி பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைகளுக்கு குறைந்தபட்சமாக 8th 10th படித்தவங்கலேருந்து diploma degree படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன பதவிகள்லாம் கேட்டிருக்காங்க, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், ஸோ இந்த வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes, அதாவது குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமு, அதே மாதிரி பட்டா, இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருச்சி. ஸோ இங்கிருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பதவியின் பெயர் ஃபஸ்ட்டு வந்து மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர், அதாவது செவிலியர் MLHP அப்படிங்கிற பதவி. இதுக்கு வந்து DGNM படிச்சிருக்கலாம் அல்லது BSc nursing படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து 59 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 4 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு மாத சம்பளம் 18,000. அடுத்த பதவி பல் உதவியாளர், டென்டல் அசிஸ்டன்ட் அப்படின்ற அந்த பதவி கேட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி 1. ஸோ இவங்க வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். மினிமம் வந்து 10th pass மற்றும் பல் மருத்துவருடன் பணிபுரிந்தமைக்கான முன் அனுபவம். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது டென்டல் டாக்டர்கிட்ட ஒர்க் பண்ணக்கான ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கும் 59 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 13,800. அடுத்து வந்து டிரைவர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் மற்றும் 2 வருட முன் அனுபவம். ஸோ வந்து ஹெவி லைசன்ஸும் 2 வருஷம் அனுபவம் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இந்த பதவிக்கும் 59 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 13,500. அடுத்த பதவி டேட்டா உள்ளீட்டாளர், அதாவது data entry operator. So okay, இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இளங்கலை கணினி அறிவியல், கணினி பயன்பாடு பட்டப்படிப்பு, முதுகலை கணினி பயன்பாடு பட்டயப்படிப்பு, தமிழ் மற்றும் ஆங்கில தட்டச்சு சான்றிதழ். ஸோ வந்து இந்த குறிப்பிட்ட டிகிரி படிச்சிருக்கணும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் டைப்பிங்க்கான நீங்கள் கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கும் 59 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 13,500. அடுத்து வந்து இணை இயக்குனர் நலப்பணிகள், திருச்சிராப்பள்ளி. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து நுண்கதிர்வீச்சலாக தான் ரேடியோகிராஃபர் அப்படின்ற பதவிக்கு 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கான தகுதி வந்து certificate radiology assistant diploma in radio diagnosis technology. So okay, இந்த பாடத்திட்டத்தில் அந்த தகுதி பெற்றவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு 59, மாத சம்பளம் 13,500.
அடுத்த பதவி ஆடியோமெட்ரிஷியன், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து டிப்ளமோ இன் ஆடியோமெட்ரிஷியன் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு 59, மாத சம்பளம் 17,250. அடுத்த பதவி speech therapist, number of vacancy 1 கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து டிப்ளமோ இன் ஸ்பீச் தெரப்பி பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கும் வயது வரம்பு 59 தான், மாத சம்பளம் 17,000. அடுத்து ஆடியாலஜிஸ்ட், இவங்க நம்பர் ஆஃப் வேகன்சி 1, diploma in audiology பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 23,000. அடுத்த பதவி மருத்துவமனை பணியாளர், ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து 8ஆம் வகுப்புக்குள் பயின்றிருக்க வேண்டும் மற்றும் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். ஸோ மினிமம் வந்து நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த வேலைக்கு மாத சம்பளம் 8,500. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. 8ஆம் வகுப்புக்குள் பயின்றிருக்க வேண்டும் மற்றும் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கும் நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 8,500. அடுத்து வந்து செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்களும் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 8,500. அடுத்து வந்து முதல்வர் அரசு தலைமை மருத்துவமனை திருச்சிராப்பள்ளி. ஸோ இங்கேருந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் கேட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்களுக்கு வந்து BPT bachelor physiotherapy full time course 4 years பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பதவிக்கான மாத சம்பளம் 13,000. அடுத்து வந்து லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, ஆய்வக நுட்புணர். ஸோ இதில் வந்து டிஎம்எல்டி அதில் தேர்ச்சி பெற்றவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 13,000. அடுத்து வந்து மருத்துவமனை உதவியாளர், hospital attender, number of vacancy 2. Minimum வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 8,500. விபத்து பதிவு உதவியாளர், ஓகே, இதில் வந்து bachelor degree in BSc, diploma in nursing with computer knowledge. So இந்த தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இதுக்கு வந்து 11,200 ரூபாய் மாத சம்பளம். அடுத்து வந்து மாநகர் நல அலுவலர் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி. ஸோ இங்கேருந்து அறிவிப்பு வெளியாகியிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ அலுவலர், medical officer, number of vacancy 2 கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இளங்கலை மருத்துவ படிப்பு MBBS படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான மாத சம்பளம் 60,000. அடுத்து வந்து மருத்துவமனை பணியாளர், 8ஆம் வகுப்புக்குள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ ஓகே, மினிமம் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 7 கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் 8,500. அடுத்து வந்து செவிலியர், mid level health provider. So இவங்க வந்து டிஜிஎன்எம் பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 18,000. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 6 கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த எல்லா பதவிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 59 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து டெம்பரரி தான், அதாவது தற்காலிகமான ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி தற்காலிக ஒப்பந்த பணி என்பதற்கான உறுதிமொழி கடிதம் அளிக்க வேண்டும். ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒத்துக்கிறீங்க அப்படின்னு ஒரு உறுதிமொழி சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 31/7/2024 புதன்கிழமை மாலை 5 மணிக்குள். ஸோ அந்த குறிப்பிட்ட தேதி அன்றைக்கு மாலை 5 மணிக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலகம், ரேஸ்கோர்ஸ் ரோடு, ஜமால் முகமது கல்லூரி அருகில், TVS tollgate, Tiruchirappalli. So இந்த முகவரியில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பம் போடணும். ஸோ விண்ணப்பங்களை நேரிலோ அல்லது பதிவு தபால் மூலம் மட்டுமே வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்ப படிவங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நம்ம வந்து விண்ணப்ப படிவங்களை அந்த குறிப்பிட்ட அலுவலகத்திலே நேரிலேயே கூட போய் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதில் போயிட்டு இந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு விண்ணப்பிங்க. ஸோ சுகாதாரத்துறையிலேருந்து ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட அந்த வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ அந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes, அதாவது குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் மாதிரியான திட்டங்கள் மற்றும் பட்டா அது மாற்றம் பற்றின தமிழக அரசுடைய புதிய அறிவிப்புகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.